SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நீங்கள் எப்படிலாம் மாடு வாங்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களோ அந்த அனைத்து குவாலிட்டிகளோட 4 சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த 4 மாட்டோட டீட்டெயிலையும் முழுவதுமாக பாருங்கள். எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாட்டை நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். ஒரு 8-9 நிமிஷம் வீடியோ தாராளமாக வரும். ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயிலையும் தனித்தனியாக சொல்லலாம். எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை பர்டிகுலராக கேட்டு எடுத்துக்கலாம். சரி, நம்ம மொதல் மாட்டோட டீட்டெயிலை பார்த்துடலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாவது ஈத்து மாடுங்க. இரண்டாவது ஈத்து மாடு 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 10 நாட்கள் டைம் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு 18 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மொட்டை டைப்பில் ஜெர்சி கிராஸ் மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. கொம்பும் லைட்டாக இருக்குங்க இந்த மாட்டுக்கு. நல்ல அருமையான மாடாக இருக்குது. நல்ல முகலட்சணம், குட்டை மூஞ்சி, குழி நிறுத்தி, நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்ல கலர் பேட்சில் இருக்குது. செம்புத்து சட்டை மாடுங்க. நல்ல அருமையான கலர் பேட்சு. செவலையும் இருக்குது, பிளாக் இருக்குது, ஒயிட் இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த மாட்டை பொறுத்த அளவில் நல்ல தரமான குவாலிட்டிலேயே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு, 6 பல் முடிந்து கடைப்பல் ஸ்டார்ட் ஆகிறதா தெரிவிக்கிறாங்க. 18 லிட்டர் கறவை திறன், நல்ல ஃபேட்டஸ்னப்பில் கிடைக்கும். அதே போல் எல்லா கிளைமேட்டையும் இந்த 4 மாடுகளுமே நல்லாவே அடாப்ட் பண்ணிக்கோங்க. நல்ல கலர்ஃபுல்லான மாடுகள், நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுகளாகவே இது அனைத்துமே விற்பனைக்கு வந்திருக்கு. சரி, இந்த 4 மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்திலிருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. டிரான்ஸ்போர்ட் பற்றி கவலைப்பட தேவையில்ல, தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. இல்லை நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் கூட மாட்டை பிக்கப் பண்ணிக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 79,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. செவலை சட்டையில் அழகிய கலர்ஃபுல் மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் ஈத்து சினை மாடுங்க. மாட்டை பார்த்தா அப்படி சொல்ல மாட்டாங்க, சும்மா அப்படியே கின்னுன்னு இருக்குங்க மாடு. செம குவாலிட்டிங்க, சும்மா அவ்வளோ அழகுல நல்ல நெருப்பு மாதிரி இருக்குது மாடு பார்க்க. ஒரு மூன்றாம் ஈத்து சினை மாடு, 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணுன்றதுக்கு ஒரு 15 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாட்டுலேயே இதுதான் அதிக கறவைத்திறன் கொண்ட மாடாக தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பில் மூன்றாம் ஈத்து சினை மாடு, 15 நாள் டைம் இருக்குங்க. 20 லிட்டர் கறவை திறன் சாலிடாக கறக்கும் அப்படின்றாங்க. மாடு வாங்கினா இந்த மாதிரி நெருப்பாட்டம் மாடு வாங்கினாங்க. செம குவாலிட்டியில் இருக்குது மாடு பார்க்க. அதே போல் செம்புத்து செவலை நிறம் கொண்ட மாடு, சூப்பர் கலர்ஃபுல்லாக நல்ல அருமையான மாடாக நல்ல தரத்தில் விற்பனைக்கு வந்துருங்க.
மூன்றாம் நீத்து மாடாக இருந்தாலும் கடைப்பல்லில் தான் இருக்குது. மடி இன்னும் செமையாக எடுக்குங்க. மாட்டுக்கு உச்சவசாரம் எதுவும் கிடையாது, எந்த கழிப்பும் கிடையாது. நல்ல சுழி சுத்தமாக இருக்குது. மாடு நல்ல குணமான மாடு, நல்ல மிரட்டலான உடல் அமைப்பில், நல்ல தாறுமாறான சைஸில் மாடு விற்பனைக்கு வந்திருக்கேன். மாடு நடக்கிறச்ச நீங்கள் பார்க்கலாம், வேறு லெவலில் இருக்குது மாடு பார்க்க. சும்மா அவ்வளோ வர்ணிக்கலாம் போலங்க. நெருப்பு மாதிரி மாட்டை வளர்த்துருக்காங்க. 20 லிட்டர் கறவை திறன் தாராளமாக கறக்கும். 15 நாளில் கூடுதலாக மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சும்மா அதிக கறவை திறனில் நல்ல ஜெஸ்ஸி மாடுகளாக வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடுகள் அனைத்துமே ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். எல்லாமே லைட்டாக கிராஸில் வர்றது அப்படின்றதுனால நல்ல ஃபேட்டஸ்னுக்கும் கிடைக்குங்க. கிளைமேட்டும் நல்லா தாங்கக்கூடிய மாடாக அமைஞ்சிருக்கும். நம்பி மாட்டை வாங்கலாம். மொத மாடு 18 லிட்டர் கறவை திறன், 79,000 விற்பனை விலை. இந்த மாடு மூன்றாம் நீத்து மாடு, 75,000 மட்டுமே விற்பனை விலை சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்குங்க. சுழியும் சுத்தம்தான், மடிக்கூச்சம் கிடையாது. பெரியவங்க குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா சூப்பராக எடுத்துக்குது அப்படின்றாங்க. ஒரு 4 மாடு வாங்கி கட்டணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடுகள் அனைத்துமே அவ்வளோ பொருத்தமாக சும்மா நறுக்குன்னு இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுதுங்க. நாலுமே சாதாரண மாடுகளே கிடையாது, சும்மா வேறு லெவல் தரத்துலேயே விற்பனைக்கு வந்திருக்கிறதா நான் பார்க்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாம். 75,000 விற்பனை விலை. மூன்றாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா இது ஒரு 6 பல்லில் இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. சூப்பர் குவாலிட்டியில் இருக்குங்க மாடு பார்க்க, சும்மா அப்படி இருக்கு பார்க்க. எந்த மாட்டுக்கு எதை எப்படி சொல்கிறதுனே தெரியல. எல்லாமே நல்ல தரத்தில் அமைஞ்சிருக்குன்றதை நம்ம சொல்லியாகணும். நல்ல ஒரு குவாலிட்டியில் அருமையான முகலட்சணத்தில் நல்லா நீட்டு போக்கில் அதே போல் நைஸ் தோலில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் இதுவும் ஒரு 18 லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. ஒரு 10 நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. 6 பல்லில் இரண்டாம் ஈத்தில் நல்ல தரத்தில் அட்டகாசமான ஒரு மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ இந்த 4 மாடில் உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை பர்டிகுலராக நீங்கள் கேட்டு எடுத்துக்கலாம். மொதல் மாடு, இரண்டாவது மாடு, மூன்றாவது மாடு, நான்காவது மாடு. இல்லை நீங்கள் கலரை பேஸ் பண்ணி கூட மாட்டோட விலையை கேட்டு அனுசரிச்சே எடுத்துக்கலாங்க. ஸோ 2 மாடு எடுக்கிறதுனால எடுங்க, 3 எடுக்கிறதுனால எடுங்க. இல்லை ஒரே பண்ணைக்கு எனக்கு 4 மாடாக பார்க்குறேன், நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாக, நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக பார்க்குறேன்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கும் இந்த 4 மாடுமே எது எடுத்தாலும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ 4மே நல்ல தரமான மாடுகள், 4மே நல்ல காம்பு ஸ்பேஸ் இருக்குது, 4மே நல்ல பூ காம்புகள் தான், நல்ல கறவைத்திறன் வரக்கூடிய மாடுகள். அதாவது அதிக கறவைத்திறனில் நல்ல மாடுகளாகவே 4மே விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸோ எல்லாமே ஒரு 18 லிட்டர் 20 லிட்டர் அப்படி தான் கறவைத்திறன் சொல்கிறாங்க. ஸோ கறக்கக்கூடிய மாடுகளாகவும் அமைஞ்சிருக்கும். அதே டயத்தில் நல்ல ஃபேட்டஸ்னவும் கிடைக்கும். சரி, இப்படி மாசாக மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை செலக்ட் பண்ணியே எடுத்துக்கலாம். ஸோ அப்படி மாடு எடுத்தால் தான் நமக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குங்க. இவ்வளோ விலை கொடுத்து மாடு வாங்குகிறோம், இவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க.
நாமளும் நேரில் போய் பார்த்தா ரொம்ப திருப்தியாக இருக்கும். ஸோ எல்லா வீடியோவில் அதுதான் நாம் வந்து சொல்லிட்டு வரோம். இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோம்னா ரூபாய் 77,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மொதல் மாடு 79, இரண்டாவது மாடு 75, மூன்றாவது மாடு 77,000 விற்பனை விலை, முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாயில் மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. கடைசி மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா சும்மா வேறு லெவல் கிடாரிங்க. இது ரெண்டு பல்லு தலையீத்து கிடாரி, சும்மா அப்படி நச்சுன்னு இருக்கு மாடு பார்க்க. அடாடாடாடா வேறு லெவல் மாடுங்க. ஒரு ரெண்டே பல்லில் தலையீத்து கிடாரி மாடு எந்த அளவுக்கு நல்ல உயரத்தில் நல்ல நீல நெட்டில் தரத்தில் அமைஞ்சிருக்குன்றதை நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். நல்ல மாடு வளர்த்துருக்காங்க அப்படின்றதுக்கு இந்த 4 மாடுகளுமே உதாரணங்க. நம்ம மாடு வாங்கினாலும் இப்படி வளர்த்தோம்னா நல்ல விலைக்கும் நம்ம வந்து மாட்டை சேல்ஸ் பண்ணலாம். சும்மா அவ்வளோ ஒரு குவாலிட்டியில் 4 மாடுமே விற்பனைக்கு வந்துருக்குங்க. ஸோ நாலுமே நல்ல ஒரே இடத்துல வளர்ந்ததா அப்படின்றது தெரியல. நாலும் ஆனால் நல்ல தரத்தில் இருக்குன்றது வீடியோவில் பார்த்துக்கலாம். ரெண்டு பல்லு தலையீத்து கிடாரி, சும்மா அப்படியே நெருப்பு மாதிரி இருக்குங்க கிடாரி பார்க்க. இந்த கிடாரியோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. இன்னும் ஒரு 10 நாள் டைம் எடுத்துக்கும். ரெண்டு பல்லில் தலையீத்து கிடாரி, நல்ல தரமான கிடாரி, தலைச்சனுக்கே அதிக கறவை திறன் வரக்கூடிய ஒரு சினை மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் 6 பல்லில் கேட்டாலும் மாடு இருக்குது, கடை பல்லில் கேட்டாலும் மாடு இருக்குது, 2 பல்லில் கேட்டாலும் மாடு இருக்குது. அதே போல் எல்லாமே வந்து ஒரு இந்த மாடு ஒரு தோராயமாக ஒரு தலைச்சனுக்கே 15+ கறக்கும். மற்ற 2 மாடுகள் 18 லிட்டர் சொல்கிறாங்க, ஒரு மாடு 20 லிட்டர் கறவை திறன் சொல்கிறாங்க. ஸோ இப்படி இந்த டியூரேஷன்லேயும் மாடு உங்களுக்கு அவைலபிள் தாங்க. இல்லை நெருப்பு மாதிரியே 4 மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கு. எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை பர்டிகுலராக பேசி செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஜோடி மாடு எடுக்கிறதுனாலும் இல்லை 4 மாடு எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி விலையை அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த கடைசி மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 74,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஒரு முறை 4 மாடையும் வரிசைப்படுத்திடலாம் விற்பனை விலையை. மொதல் மாடு 79, இரண்டாவது மாடு 75, மூன்றாவது மாடு 77, கடைசி மாடு 74,000 விற்பனை விலை. கூட்டி குறைச்சி கொடுக்கலாம். வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். இது போல் தரமான மாடுகள் கிடைக்கிறது அரிது தான். தேவைப்படும் நண்பர்கள் உடனடியாக கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நன்றி.